அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் இப்பொழுது வாசிக்கப் போகும் சிறுகதையின் பெயர் ரோசாக்னி. எழுதியவர் எழுத்தாளர் மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்கள். இப்பொழுது சிறுகதைக்குள் செல்லலாம். ரோசாக்னி சிறுகதை. புழுகாண்டிக்குள் ஒரே செம்மாளம் ஆதாளி. ஆர்வ குதூகலத்தில் அலைபாய்ந்து வந்தான். இருப்பு கொள்ளாமல் துள்ளி துள்ளி குதித்தான். எப்படா விடியும் என்று மனசு கிடந்து துடித்தது. தவியாக தவித்தலைந்தான். இன்னும் பொழுதே அடையல. மஞ்ச வெயில் அடிக்கிற சாயங்காலத்திலே பொழுது எப்போ விடியும்னு தவிச்சா எப்படி? சரியான கோட்டிக்கார பயதான். தன்னைத்தானே பரிகசித்து கொள்கிற புழுகாண்டி இளக்காரமான ஒரு புன்னகை மின்னல் உதட்டில் மின்னி மறைந்தது. அப்பவும் அவன் நெஞ்சு ஆவல் பரப்பில் துடிப்பதை அவனால் நிறுத்தவே முடியவில்லை. அவன் மனசு, நினைப்பு, உயிர் எல்லாமே எப்ப விடியும் என்ற ஏக்கத்திலேயே குவிந்து கிடந்தது. விடிந்தால் பங்குனி பொங்கல். ஊரெல்லாம் பலகார வாசம். ஓய்வில்லாமல் கடபுடவென்று சுற்றி கொண்டே இருக்கிற ஆட்டுரல்கள். ஊர் ஜன முகத்தில் கொண்டாட்ட கும்மாள வெளிச்சம். பிள்ளைகள் தரையில் கால் பாவாமல் சிட்டுக்குருவிகளாக கொழுக்கட்டைகளை கவ்விக்கொண்டே திரியும். புழுகாண்டிக்கு இதிலெல்லாம் நாட்டமில்லை. விடிந்தால் கறி திங்கலாம், அதில்தான் அவன் குறி. கறி என்றால் அவனுக்கு உயிர். அவனுக்கு மட்டும்தானா? கவிச்சு வாடை கண்டு ரொம்ப நாளாயிற்று. ரெண்டு மூணு மாசம் இருக்கும். மேலே தெரு அப்பைய நாயக்கர் வீட்டு எரும மாடு மண்டையை போட்டது. கிழட்டு மாடு என்னத்தை தின்னதோ, எதில் போய் மேய்ஞ்சதோ, வயிறு உப்பிக்கொண்டே இருந்தது. மூச்சு திணறியது. புல்லரித்து புல்லரித்து நடுங்கியது. ஓடி ஓடி வைத்தியம் பார்த்தனர். எல்லா கைப்பக்கமும் செய்து பார்த்தனர். எதுக்கும் மசியாமல் மண்டையை போட்டது. புழுகாண்டியும் கூட போனான் தூக்க. செத்த மாட்டை கொண்டு வந்து சேரியில் அறுத்து கூறு போட்டார்கள். இவன் பங்குக்கு ரொம்பதான் வந்தது. ரெண்டு கிலோவுக்கு குறையாது. புழுகாண்டியின் அம்மா மசாலா அரைத்து கணிசமாக ஊற்றி கூடுதலாக எண்ணெய் விளாவி இஞ்சி துண்டெல்லாம் தட்டி போட்டு வேக வைத்தார். கறியை ருசி பார்த்துடணும் என்ற நாக்கில் எச்சில் ஊற காத்து கிடந்தான். எப் இப்போ வெந்துடும், பிறகு வந்துடும் என்று கிளையாய் கிடந்தான். நினைக்க நினைக்க மனசுக்குள் துடிப்பு, தவிப்பு, பரபரப்பு. கறி வேகிற குழம்பு வாசம் கமகமவென்று நாசியை துளைத்தது. கபா கபாவென்று வயிறு பசித்தது. உயிரை கவ்வுகிற பசி. மனசிலிருந்து தான் பசி இறங்குகிறதா? என்னம்மா வெந்துருச்சா? நொடிக்கு ஒரு தடவை எட்டி பார்த்தான். ஏக்கமாக கேட்டான் கேட்டான் கேட்டுக்கொண்டு நச்சரித்தான். பொருட சனியனே, கறி வேகவே மாட்டேங்குது. கிழட்டு கறி வேக மாட்டாத சவ்வு உசுர வாங்குது. செத்த பொருடா கண்ணு. எரிந்து விழுந்து ஆசைப்படுகிற மகனின் நியாயத்தில் கனிந்து குழைந்து சனியன் என்று ஆரம்பித்து கண்ணு என்பதில் முடிஞ்சு கெஞ்சலோடு முடிந்தது அம்மாவின் குரல். ரொம்ப நேரமான பிறகுதான் சோறு வைத்து கொதிக்க கொதிக்க குழம்பு ஊற்றினாள். உயிரே நாக்குக்கு வந்த மாதிரி மன பரபரப்பு புழுகாண்டிக்கு. கை விரல்கள் நடுங்கிற்று. வெள்ளைச்சோட்டில் அரைத்த சந்த நிறத்தில் குழம்பு, ஆசை மூட்டுகிற கறித்துண்டுகள் சுட சுட கொதித்தது. ஆவி பறக்கிற கறித்துண்டு ஒன்றை எடுத்து உள்ளங்கையில் வைத்து ஊதி ஊதி ஆற்றிவிட்டு வாயில் போட்டான். கறி சக்கை மாதிரி இருந்தது. மென்று மென்று பார்க்கிறான். ரப்பரை மெல்லுகிற மாதிரி இருக்கிறது. நச்சு நச்சென்று சத்தம்தான் வருகிறது. கறி பல்லில் கடிபடவில்லை, நொறுங்கவில்லை, நாக்கில் ருசியாக உரசி உள் இறங்கவில்லை. சப்பென்று அரைகிற மாதிரியோ ஒரு ஏமாற்ற உணர்வு. சை, கிழட்டுக்கறி, சதப்பிடிப்பு இல்லாத வெறும் சவ்வு கறி மாதிரியே ருசி தட்டலையே. கை கெட்டி வாய் கெட்டி நாக்கு கெட்டாம போச்சே. வெறுப்பும் எரிச்சலுமாக நிறம் மாறுகிற ஏமாற்ற உணர்வு. தக்கி முக்கி சாப்பிட்டு முடித்தான். உயிரில்லாத உணவு. கறி சாப்பிட்ட உணர்வோ நிறைவோ எதுவும் இல்லை. மனசுக்கு ருசியாய் அனுபவித்து சாப்பிட்ட வேறு வேறு நாட்கள், பழைய மாமிச நாட்கள், அதன் ருசி அதன் வாசம் எல்லாம் நினைவில் உரசி இன்றைய நிராசை உணர்வை பெரிதாக்கியது. அதுதான் கடைசியாக தின்ற கறி. அதற்கு பிறகு கறி என்ற பேச்சே இல்லை. கண்ணில் தட்டுப்படும் வாய்ப்பே வரவில்லை. என்ன செய்யறது, இளைய சாதிக்காரன், அன்னாடங்கூலி, திண்டாடிய பழப்பு. காட்டில் போய் உசுர சிந்தினால் வீட்டில் ஒலை கொதிக்கும், இல்லை என்றால் அடுப்பு சாம்பலை கோழி கிண்டி மேயும். இந்த பிழைப்பு லட்சணத்தில் கவிச்சு எங்கிருந்து கிடைக்கும்? எண்ணி கூட பார்க்க முடியுமா? நாளைக்கு விடுந்தால் பங்குனி பொங்கலுக்கு கறி திங்கலாம், ஆசை ஆசையாக திங்கலாம், ஆசை தீர திங்கலாம். நிச்சயமாய் போன விஷயம், அதில் அப்பிலே இல்லை. கட்டைக்கால் கனத்த உருப்படி, நெய்யாய் வடியும் கொழுப்பு கறி, மரச்சிராய் மாதிரி இருக்கும், அதிலும் சந்தேகமே இல்லை. இவனது குடிசைக்கு பின்னால் தான் ரெண்டு ரெண்டு கால்களாக சேர்த்து கட்டுப்போடப்பட்டு கிடக்கிறது. நல்ல கட்டைக்கால், வகையான சரக்கு, செழித்த வளப்பு. கூரை நிழலில் படுத்து கிடப்பதை பார்த்தாலே ஏதோ ஒரு கருப்பு மலை சாய்ந்து கிடக்கிற மாதிரி இருக்கிறது. கிட்ட ஆள் போனால் ருர் ருர் என்று சீறி சினந்து உருமுகிறது. அந்த உருமல் சத்தம் கேட்டாலே குலை பதறுகிறது. புழுகாண்டி குடிசைக்குள் நுழைந்தான். அடுக்கு பானையில் ஓலை கொழுக்கட்டை கிடந்தது. ஓலையை உருவி போட்டுவிட்டு கொழுக்கட்டையை கடித்தான். கடைவாய் பற்களில் தேன்பாகாய் உடைந்து கரைந்து நாவில் தித்திப்பாக பரவி படர்ந்தது. இனிமை கரைசலாக உள்ளுக்குள் இறங்கியது. ஆட்டுரலில் அரிசி மாவை போட்டு ஆட்டிக்கொண்டிருந்தவள் முனியம்மாள். வலது கையில் முன்பகுதி முழுக்க மாவு அப்பி இருந்தது. வெள்ளை உரை மாட்டிய மாதிரி இருந்தது. என்னடா கொழுக்கட்டை திங்கிறியா? ஆமாம்மா, தேங்காய் சில்லும் சேர்த்து கடிச்சு தின்னு பாரு, இன்னும் ருசியா இருக்கும். சில்லு எங்கம்மா இருக்குமா?
தண்ணிச்சால் இருக்குதுல்ல, அதில் இருக்கும், எடுத்துக்க. இடது கையில் ஒரு கை உப்பை அள்ளி கொண்டு வந்த வேகத்தில் வெளியேறுகிற முனியம்மா. என்னம்மா நாளைக்கு தோசையா? ஆமாடா. அப்ப கறி எப்ப? போடா பரப்படுத்த பயலை, விடியற காலம் கறியை வதக்கி தரேன்ப்பா, மதியத்துக்கு குழம்பு வச்சு தரேன், என்னப்பா? வெளிச்சமாகிற புழுகாண்டி முகம், மகிழ்ச்சி மின்னல் கண்ணில். ஐயா அம்மானா அம்மாதான், தங்க அம்மா. சின்ன பிள்ளை மாதிரி துள்ளி துள்ளி குதிக்கிற புழுகாண்டி ஐ சக்கா ஐ சக்கா என்று சொல்லிக்கொண்டே குதியாலம் போடுகிறான். மடக்கிய கைகளால் கக்கத்தில் அடித்து கொள்கிற உல்லாசம், உற்சாக பெருக்கு, ரெக்கையடித்து மகிழ்கிற ஒரு மயிலை போல் இருந்தது. போடா கிறுக்கு பயம் அவனே என்று செல்ல கோபமாக கண்டித்துவிட்டு சினுங்கல் சிரிப்பாக சிரித்துவிட்டு மறைகிற அம்மா. அந்த கிழட்டு முகத்தில் மின்னிய பெருமித ஒளி, பாச வெளிச்சம், அன்பு வாசத்தின் பிரகாசிப்பு. முழுத்த இளவட்ட பைய கரின்னா சின்ன புள்ள மாதிரி கும்மாளம் போடுதான், கண்ணு மூக்கு தெரியாம குதிக்குதான். அப்பவும் கவுச்சுவாடிக்கு இப்படியா பரப்பாக? செல்ல மகனின் சுவாபம் பற்றிய பூரிப்பான முணுமுணுப்போடு தெருவில் போகிற அம்மா. அம்மாவையே பின்தொடர்ந்து போகிற அவனின் பார்வை களித்துள்ளும் பார்வை. ஜாக்கெட் போடுகிற வயதை ரொம்ப முந்தியே தாண்டிவிட்ட அம்மா. அம்மா வயசுக்காரிகளெல்லாம் ஜாக்கெட் இல்லாமல் நூல் சேலையை பின் கொசுவம் வைத்து கட்டியிருப்பார்கள். அதுதான் பொருத்தமாகவும் இருக்கும், லட்சணமாகவும் இருக்கும். ஆனால் அம்மா மட்டும் ஆண் பிள்ளை சட்டை மாதிரி லொடலொடவென்று லூசாக ஒரு ஜாக்கெட்டோடு வித்தியாசமாக இருக்கிறது. நல்லாவே இல்லை, என்னமோ மாதிரி இருக்கிறது, மனசுக்கு ஒவ்வவில்லை, என்னமோ வடக்கத்திக்காரி மாதிரி. ஆனால் அந்த சட்டை ஒரு காயம், காலத்தின் திசை, சமூக கோபம். எப்போதோ நடந்த பஞ்சாயத்து தேர்தல், சுடுகாட்டுக்கு பாதை கேட்டு ஓட்டு போட மறுத்துவிட்ட சேரி ஜனம், அதனால் தோற்ற கேவலப்பட்ட ஊர்க்காரர்களின் மூர்க்கம், ஆத்திர வெறி, ஆங்காரம், எளிய ஜாதி நாய்களுக்கு இம்புட்டு திமுறா வைராக்கியமா என்கிற கண்மூடித்தனமான வக்கிரம். ஒரு ஜாமம் ஆயுதங்களோடும் மிருக குணத்தோடும் சேரிக்குள் அத்துமீறலாக பாய்ந்த ஆதிக்க வெறி. சேரியின் இளவட்டங்கள் ஓடிப்போக கிழடுகட்டைகளுக்கும் மரண காயங்கள். ஏழு பெண்கள் நாசக்காடாயிருந்தனர். அதில் ஒருத்தி முனியம்மா. அவள் வலது மார்பகத்தில் ஆதிக்க பற்கள் பதிந்த இரத்த காயம், அழுந்த பதிந்த இரத்த சுவடு, புண்ணாகி வீங்கி நீர் வைத்து பச்சிலை வைத்தியமும் கசாய வைத்தியமுமாக புண் ஆறவே ஆறு மாதம் ஆயிற்று. மனசுக்குள் ஆறாத புண், வெளியே ஆறாத தழும்பு, ஆறாத சோகத்தின் அடையாளம், ஆறாத மானக்கேட்டின் கேவலம், ஆறாத உள் ரணம், ஆறாத குலை கொதிப்பு, மனசும் உடம்பும் சீரழிக்கப்பட்ட நாசக்காடு பண்ணப்பட்டதின் சின்னமாக அந்த தழும்பு.
இந்த சீரழிவு கேவலம் காரணமாகவே முனியம்மாவுக்கு தாலி கட்ட யாரும் தயாராக இல்லை. ரெண்டு மூணு வருஷம் கழித்து எப்படியோ கல்யாணமாகி அதற்கு பிறகுதான் புழுகாண்டி பிறந்தான். அந்த தழும்பின் நிரந்தர இழிவான ரணத்தில் இன்றளவும் குன்றி கூசுகிற அம்மா. அதன் காரணமாகவே கிழவியான பின்பும் லொட லொட ஜாக்கெட்டோடு ஆயிரம் தடவை அழுது அழுது புலம்பி புலம்பி அம்மா சொன்ன அந்த பாதக காட்சிகள், அம்மாவின் கண்ணீர் வரிகளில் அந்த கந்தக கொடுமை, சதை வெறியும் இரத்த வெறியுமாக சேரி பூக்களை சீரழித்த மிருக ராட்சசம். நினைவின் நிழல்கள் மனசின் வழியாக படர்ந்தது. புழுகாண்டிக்கு கொழுக்கட்டை தின்ன மனசில்லை. இப்போது நாக்கெல்லாம் கசந்து வந்தது. பெருமூச்சோடு வெளியே வந்தான். மனசில் இனம் புரியாத வலி. காலார நடந்தான். தோப்பு பக்கமாக போனான். கீழே கிடந்த பனை ஓலைகள், காய்ந்த பனை மட்டைகள், உலர்ந்த தென்னை மட்டைகள் அனைத்தையும் ஒரு சேர கட்டினான். ஒரு பெரிய கட்டாக கட்டி கொண்டு வந்தான். விடிந்தால் இது வேணும். அடிக்கிற கட்டைக்காலை வாட்டி எடுக்கணும். அதற்கு இந்த மாதிரியான விறகுதான் தோதுப்படும். விடியவில்லை இன்னும். இருள் பிரியவில்லை. நாலு மணி இருக்கும். கனத்த இருட்டு. கோட்டான் மாதிரி முழித்தே கிடந்தான். எப்படா விடியும், எப்படா கரிதிங்கலாம் என்று மனசு கிடந்து துடியாக துடித்து கொண்டிருந்தது. ஏய் புழுகாண்டி, எந்திரல, சோழி இப்ப ஆரம்பிச்சாதானே காலகாலத்துல காரியத்தை முடிக்க முடியும், எந்திரா. லேசாக தொட்டு எழுப்பினர் நாலைந்து பேர். சேரிக்காரர்கள் தான். லேசாக கண்ணை எறிந்திருந்த புழுகாண்டி தடாபுடா என்று துள்ள துடிக்க எழுந்தான். என்ன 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 விடிஞ்சு போச்சா? பதறி அடித்து அலறிய அலறலில் தூக்க சடவு பயந்து போய் உதிர்ந்து விட்டது. ஆமா ஆமா விடிஞ்சு போச்சு, கரியாக்குற சோழி ஆரம்பிப்போம். சேரியின் மையத்தில் தெருவிளக்கு டியூப்லைட்டின் வெள்ளை வெளிச்சம். அந்த நாலைந்து பேரோடு இளவட்டம் புழுகாண்டியும். குடிசைக்கு பின்னால் கிடந்த கருப்பு மலை ஆள் நெருங்கவும் பதட்டமும் மிரட்டலுமாக உருமியது. கர் புர் என்று காட்டுத்தனமாக கத்தியது. கட்டி கிடந்த கால்களுக்குள் உலக்கையை சொருகினர். அந்த பக்கம் மூணு பேர், இந்த பக்கம் மூணு பேர். தக்கி முக்கி தம் பிடித்து தூக்கினர். மலையின் கணம், கருத்த பாரம், மூச்சு முட்டுகிறது. தூக்குவது சுலபமாக இல்லை. ம் தூக்கு தூக்குடா, விடாதீங்க, தம் பிடிங்க, விடாதீங்க, ம் தூக்கு, அம்பிடுதான் என்று ஆளாளுக்கு கத்தி உற்சாகப்படுத்தி தைரியப்பட்டு எப்படியோ தூக்கி கொண்டு வந்து சேர்த்தனர். விளக்கு வெளிச்சத்தில் கருப்பு மலை உருமுகிற மலை, கனத்த பன்றி முன்னங்கால் ஒன்றையும் பின்னங்கால் ஒன்றையுமாக சேர்த்து கட்டப்பட்டிருந்தது. ரெண்டு கட்டு, ரெண்டு கட்டுகளையும் ரெண்டு பேர் பற்றி பிடித்து விரித்து திமிர விடாமல் அழித்து கொள்ள மல்லாக்க கிடந்த பன்றியின் நடு நெஞ்சில் ஓங்கி விழுந்த உலக்கை அடிகள், தலைக்கு மேல் ஓங்கி விழுந்த அடிகள். பொட்டேர் பொட்டேர்! உலக்கை அடியிலும் பன்றியின் மரண அலறலிலும் தெருவே அதிர்ந்தது. ஒரு நடுக்கம் நடுங்கி நின்றது. இன்னும் உசுறு கிடக்கா? இல்லை இன்னும் ரெண்டு போடு போடலாமா? இல்லை இல்லை செத்து போச்சு.
பனைமட்டை ஓலைகளை போட்டு தெருவிலேயே தீயை மூட்டினான் புழுகாண்டி. ஓடி ஓடி பரபரத்தான். அந்த வைகறையிலும் வியர்த்து கொட்டியது. அவனுக்கு கவிச்சி மோகம் அவனை விசைப்படித்து கொண்டே இருந்தது. செத்த பன்றியை தீக்குள் உருட்டிவிட்டான். தீயை அணையவிடாமல் ஓலைகளையும் மட்டைகளையும் போட்டு பெருக்கினர். ஜுவாலை விட்டெறிந்த பெருந்தீயில் பன்றியை உருட்டி உருட்டி புரட்டினான். ரோமம் கருகுகிற சுறுசுறு சத்தம். பன்றியின் கருமையான மேல் தோல் உரிந்து உரிந்து சுருண்டு உதிர்கிறது. பன்றி மேலும் மேலும் விரைக்கிறது. ரோமமும் தோலும் கருகுகிற வாசம். நெடி. இந்த வாசம் எப்பவுமே புழுகாண்டிக்கு பிடிக்கும். ஆசையோடு மூச்சிழுத்து உள்வாங்கினான். பன்றி தோலெல்லாம் உரிய உரிய வெண்பன்றியாக நிறம் மாறுகிற வித்தியாசம். நெருப்பிலிருந்து வெளியே புரட்டப்பட்ட பன்றி. உடைந்த செங்கற்களால் பன்றியின் உடம்பெல்லாம் பர் பர் என்று தேய்த்தான். அழுத்தமான தேய்ப்பு. முழுத்த இளவட்டத்தின் பலம் முழுவதையும் உள்ளங்கையில் இறக்கி தேய்த்த தேய்ப்பு. சொச்சமிருந்த கருந்தோலை அகற்றுகிற எத்தனிப்பு. அப்புறம் பிளேடை கொண்டு வந்து நெருப்புக்கும் கருகாத ரோமக்கட்டைகளை ஒன்றுவிடாமல் வலித்தான். அரைத்த மஞ்சளால் பன்றியின் வெளுத்த உடம்பு முழுவதும் பூச பூச மஞ்சள் பன்றியாக மாற, இப்போது சாக்கடையில் புரண்ட பன்றிதானா என்பதை நம்பவே முடியவில்லை. அம்புட்டு லட்சணமாகிவிட்டது. வெள்ளக்காரச்சி மஞ்சள் தேய்ச்சி குளிச்ச மாதிரி என்கிற வரி மனசில் மின்னி மறைந்தது. வைத்த கண் எடுக்காமல் இமை தட்டாமல் பன்றியின் அழகையே பார்த்து ரசித்தான். அப்படியே பிச்சு திங்கலாம் போல் இருந்தது புழுகாண்டிக்கு. ம் சரி, அந்த பலகை கதவை மலர்த்தி போடுப்பா. அது மேலே ஓலைப்பாயில விரிங்க. கந்தல் பாயா இருந்தாலும் பரவாயில்ல. அருவாமனையில் எடுத்து போடுங்க. அறுத்து போடுகிற கறிச்சதையை துண்டு துண்டா அறுத்து கூறு அடிக்கணும்ல. முதல்ல கத்தியை கொண்டா. ஆமாம், கழுத்தில் வெட்டி தலையை துண்டா எடுக்கணும்ல. கறிக்கு சேதாரம் இல்லாமல் ஒட்டை பிடிச்சாரு. வவுத்த கிழிச்சு குடலை எடுத்து ஒரு கூடையில் போடணுமாப்பா. தலையும் குடலையும் தனியாக ஒதுக்கின பிறகுதானே கறியில் கத்தி வைக்க முடியும். அறுத்த தலையை மண்ணில் படாமல் ஓரமாக வைங்க. நாய்க்கு கவிக்கிட்டு போயிடாம பார்த்துங்கப்பா. சரியா போய் கறிக்கு எம்புட்டு புள்ளியை சேர்ந்துருக்கு. கட்டக்கால்லாம் இம்புட்டு கொளுத்த உருப்படினா கறி கேட்டு நானின்னு ஓடிடுவாங்க. அவசரத்தில் வர வர போட்டுட்டா நமக்கெல்லாம் போயிட போகுது. அதையும் கவனிச்சுக்குங்க. அதுவும் நெசந்தானப்பா, கவனமாக இருக்கணும். ரவும் போலமா பாடுபட்டு அறுத்து அறுத்து ஊருக்கு போட்டுட்டு நாம வெறும் ஓலைப்பைய மோந்து பார்க்கவா? நல்ல கூத்து தான். சரிப்பா, எம்புட்டு புள்ளி சேர்ந்துருக்கிய. நம்ம தெருவில் நம்ம ஆளுங்க மட்டும் நாற்பத்தி ரெண்டு கிலோ, ஊர்க்காரங்க சாய்மாருக்கு பதினெட்டு கிலோ, ஆக அறுபதாச்சா? உருப்படி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் வரும். முப்பது கிலோ மிச்சம் இருக்கும்ல. இனிமே கறி கேட்டு ஊர்க்கார சாய்மாருக்கு வந்தால் அந்த முப்பதுக்குள்ளே போட்டுடலாமா? புழுகாண்டி ஆத்திர அவசரமாக குறுக்கிட்டான். அதெல்லாம் வேண்டாம், இருபது கிலோ மட்டும் போடுவோம். மிச்சத்தை என்ன செய்யடா?
மிச்சம் இருக்கட்டும், நம்ம தெருவில் கடைசி நேரத்தில் வந்து தலையை சொரிகிற கேஸுகள்லாம் இருக்கும். அது போக மிச்சத்தை நாம் பகிர்ந்துக்கலாம். கூட ஒரு நாளைக்கு வச்சிருந்து திம்போம். புழுகாண்டியை எல்லோரும் ஏளனமாக பார்த்தனர். புழுகாண்டி இஷ்டம் போல விட்டால் யாருக்குமே கறி போட விட மாட்டான், தானே வச்சிட்டு திங்கம்பான். குப்பென்று எழுந்த பரியாச சிரிப்பு. அதை அமுக்கி கொண்டு ஒரு குரல். புழுகாண்டி சொல்றது நியாயம்தானே? வருஷத்திற்கு ஒரு வாட்டி தானே இப்படிப்பட்ட நல்ல உருப்படி அமையும். ஆசை தீர வச்சிருந்து அதை திங்கணும்னு நம்மளை மாதிரி ஏழை எழுதி நினைச்சா அது என்ன தப்பு? சலசலவென்று பேச்சு. தகரக்கூரையில் மழை பெய்த மாதிரியான சலசலத்த மனித குரல்கள். இடையிடையே சிரிப்பு சத்தம், கேலி கிண்டல், நையாண்டி என்று நீள்கிற கலகலப்பு. ஆதாளி தாங்காமல் ஆனந்த கூத்தாடுகிற மனசுகள். அடிமனசின் சந்தோஷ பெருக்கு, உள்மன உல்லாச வெளிச்சம் எல்லாம் துள்ளலான பேச்சுகளில் துல்லியமாக முகம் காட்டுகிறது. புழுகாண்டிக்கு அறுத்து போடுகிற ச கரிசதையை பார்க்க பார்க்க மனசே கிடந்து துள்ளுகிறது. மனசின் உள் வெளிச்சம் கண்ணில் மின்னலாய் பளிச்சிடுகிறது. மஞ்சள் நிற வாரும் கரிசதை துண்டுகளும் அதில் உறைந்து கருப்பாகிவிட்ட இரத்த சொத சொதப்பும். அறுத்து அறுத்து கூறு போட ஒருத்தர் தராசில் அள்ளி போட்டு எடை போட, அலுமினிய சட்டிகளிலும் தூக்குவாளிகளிலும் எடை போட்ட கறியை போட, ம் சிட்டையில் குறிச்சிங்கடா, தவற விட்றாதீங்க. சக்கையன் ரெண்டு கிலோ, முத்தாண்டி ஒன்றரை, சில்லாண்டி ரெண்டு, செந்தட்டி ரெண்டரை, காக்காயம் ஒன்றரை, தலை சொட்டையன் ரெண்டு, முத்தாச்சி ரெண்டு. ஊர்க்காரரிடம் ஒப்புக்கொண்ட பதினெட்டு கிலோ கறிக்கு வீடு வீடாக சட்டி வாங்க ஒருத்தன் போயிருந்தான். அந்தந்த சட்டியில் அவரவர் கறி. ஊரெல்லாம் ஒரே பேச்சு, வியப்பும் ஆச்சரியமான பேச்சு. கட்டக்காலு பெரிய உருப்படி போடுதாக. கசாப்பா எங்க? ம் சேரியில தான். நல்ல கொழுப்பு கறியும் மரச்சிராய் கணக்கா திண்ணக்கமாக இருக்கு. அப்படியா? அரை கிலோ வாங்கி காய்ச்சலாம். சரி, பன்னிக்கறி ஐயய்ய, ஏன் மூஞ்சி சுளிக்க? நல்ல கறியில் வாங்கி பக்குவமாக சாப்பிட்டா நல்லா தானே இருக்கும், மூலத்துக்கு நல்லதியா? ஊருக்குள் காற்றாக பரவுகிற இந்த பேச்சு டீ கடையில், ஊர் மடத்தில், தெரு தெருவாக எல்லா இடங்களிலும் இந்த பேச்சலைகள். தூக்குவாளிகளோடு சேரிக்கு வருகிற ஒன்றிரண்டு ஊர் சம்சாரிகள், அதை தொடர்ந்து இன்னும் சில ஏழை சம்சாரிகள். சிரித்த முகத்துடன் வருகிற சம்சாரிகளுக்கு சேரி ஜனத்தின் உபசரிப்புகளும் மரியாதைகளும், கூரடிப்பும் தராசு எடையும் சிட்டை குறிப்பும் மளமளவென நடந்து கொண்டிருந்தது. முடிகிற தருணம். புழுகாண்டி தன் பங்கு கறியை ஒரு சட்டியில் அள்ளி கொடுத்து அனுப்பிவிட்டான் தன் வீட்டுக்கு. அதே மாதிரி பன்னி அறுப்பு பணியில் இருந்த நாலைந்து பேரும். இன்னும் ரெண்டு கூறுதான் மிச்சம். அதுக்கும் மூன்று ஆட்கள் சட்டிகளோடு நின்றனர். ஆக வேலை முடிய போகுது, வதக்கின கறியை திங்க போவோம் என்று ஆசுவாசமாக நினைத்தான் புழுகாண்டி.
வதக்கின கறியின் வாசம் அவனை சுண்டி இழுத்தது. வா வா என்று ஆசை காட்டியது. அவனுள் பரபரப்பு, எப்படா வீட்டுக்கு போகலாம் என்கிற தவிப்பு. எல்லார் கைகளிலும் ஒட்டியிருந்த கறி இணுக்குகள், முழங்கை வரைக்கும் இரத்த பிசுக்கு, வெண் கொழுப்பு துணுக்குகள். அப்போதுதான் பாலித்தீன் பையோடு ஒருத்தன் வந்தான். அவனும் சேரிக்காரன்தான். வந்து குசு குசுவென்று காதை கடித்தான். நாலைந்து பேரும் அதே போல குசு குசுவென்று காதுக்குள் வாயாக பேசிக்கொண்டனர். புழுகாண்டிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒவ்வொருவர் முகத்தையும் திகைப்பும் குரூரூப்புமாக பார்த்தான். என்ன விஷயம் சொல்லி தொலைங்களேன். பொருடா புழுகாண்டி, இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா? ரொம்ப காட்டமாக கத்தினான் புழுகாண்டி. ஏறக்குறைய விடிந்து விட்டது. தவிட்டு நிற வெளிச்சம். மேலும் முகம் வெளுத்து வந்தது. ஒண்ணுமில்லடா என்று இழுத்த ஒரு பெருசு பணிவும் பவியுமாக சத்தம் குறைத்து குசுகுசுத்தார். பெரிய வீட்டு விஷயம் என்கிற பயம். நம்ம மேலே தெரு பெரிய வீட்டு சாமி அவங்க கறி மேலே ஆசைப்படுதாகலாம். அரை கிலோ வேணும்னு சினுக்காண்டிக்கிட்ட சொல்லி விட்டுருக்காரு. இந்த பேப்பர் பையில போட்டு அனுப்பணுமா? நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இருகலான குரலில் புழுகாண்டி. போட்டு கொடுத்துருவோம். என்னத்துக்கு? அம்புட்டு பெரிய வீட்டு சாமி அவங்க நம்ம கைப்பட்டு கால்பட்டு அறுத்து கூறு போட்ட கறியே வாங்கி சாப்பிட சம்மதிச்சதே பெரிய விஷயம்டா. புழுகாண்டிக்குள் ஏனோ அம்மாவின் லொட லொட ஜாக்கெட், கண்ணீர் வரிகளில் சா காட்சியான மிருகத்தன வெறியாட்டம், ஆறாத மன ரணமாக ஆறாத தழும்பு, சாதி வெறி பற்களில் காம குரூர பதிவுகள். அவனுக்குள் ஏதோ ஒரு வித கோப சிலிர்ப்பு. ஏன் நாம் எதில் தாழ்ந்துட்டோம்? கொழுப்பான வளர்ப்பு பண்ணின்னு ஆசைப்பட்டு தானே எல்லாரும் தேடி வந்து நின்று வாங்கிட்டு போகிறாங்க. அப்படித்தானே இருபது கிலோ விற்றுருக்கு. இவருக்கு மட்டும் என்னத்துக்கு கொடுத்து அனுப்புமா? இவன் ஒரு கோட்டி பைய, யாருக்குமே கறி கொடுக்க சம்மதிக்க மாட்டான் என்று ஒருவர் கேலியாக சொல்லி சிரிக்க, மற்றவர்களும் ஆமோதித்து பரிகாசமாக சிரிக்க, புழுகாண்டிக்குள் பொத்து கொண்டு வந்தது கோபம். சீறி சினிந்த ரோச அக்னி. நான் அப்படி சொல்லலை என்று காட்டு கத்தலாக கத்தினான். இவன் கத்திய உஷ்ண சீரலில் விளையாட்டுச் சிரிப்பும் வேடிக்கை பேச்சுமாக இருந்த அவர்கள் கப்சிப்பானார்கள். இவனை கூர்மையாக யோசனையோடு பார்த்தனர். என்னல சொல்லுத? எளிய ஜாதி பொம்பளைகளை தொட்டு நாசக்காடு பண்றவங்க எளிய ஜாதி ஆம்பளைகளை மட்டும் என்னத்துக்காக தள்ளியே நிப்பாட்டணும்? அதுக்கு நாம் தொட்ட கறியை சாப்பிட சம்மதிச்சதே பெரிய விஷயம். நீங்கள்லாம் குளுந்து குளுந்து குனிஞ்சே கிடந்தாலே தான் அவங்க அம்புட்டு அக்கிரமம் பண்ணியிருக்காங்க. இலை புழுகாண்டி, நீ என்ன விஷயம் பேசுத? கறி விஷயத்தை பற்றி பேசு. நல்ல கறின்னு அறிஞ்சு வாங்கி தின்ன ஆசைப்பட்டா நம்ம தெருவில் வந்து வாங்கிட்டு போகணும். மற்றவங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்கல்ல, இவருக்கு மட்டும் என்னவா? நாம் தொட்டு அறுத்த கறி மேலே ஆசை. நம்ம தெரு மட்டும் வீசுதாக்கும், கால் வைக்க கூசுதாக்கும். பெரிய வீடு டக்கர் வச்சிருந்தா அது அவருக்கு தானே, நாம் எதுக்கு பயப்படணும்? நீ சொல்றது புதுசாக இருக்குடா புழுகாண்டி. கறி இல்லைன்னு வெறும் பைய கொடுத்த அனுப்பிச்சிடவா?
புதுசுதான். நாம மான ரோஷத்தோட நினைக்கிறதே புதுசுதான். வெறும் பைய கொடுத்து அனுப்புங்க, பயப்பட வேண்டாம். என்னத்துக்கு பயப்படணும்? மீசை முறுக்குன மதுரை வீரன் சாமி மாதிரி உக்கிரமாக விழிக்கிற புலிகாண்டி உத்தரவு மாதிரி கட்டன் ரைட்டாக பேசுகிறான். அடிமனசின் ரோசா அக்னி அவன் கண்ணில் சுடராக ஜொலிக்க ஒரு புதிரை போல பார்த்தனர். நன்றி, வணக்கம்.